நீங்கள் 2G இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆகிவிட்டது என்றாலும் 2Gயில் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் கொள்ளடிச்சிங்கன்றது உண்மை தானே? அந்த 2G ஸ்பெக்ட்ரத்துக்கான கட் ஆஃப் டேட்டை மாற்றி ரியல் எஸ்டேட் கம்பெனிக்காக இவர் 2G licence கொடுத்தாருன்றது உண்மை தானே? 1000 உருட்டு உருட்டுவார் அண்ணா ராசா இன்னைக்கு.
முதலில் வருவோருக்கு முன்னுரிமை.
முதலில் வருபவருக்கு அந்த ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸ்னு அதை மாற்றி, எப்போ அந்த இன்னும் அந்த பழைய கதையெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்காது. திடீர்னு 25ஆம் தேதி லாஸ்ட் டேட்டுன்னு இருக்குமா, வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. திடீர்னு ஒரு நாள் காலையில் 20ஆம் தேதி லாஸ்ட் டேட்டுன்ட்டாங்க. 20ஆம் தேதி லாஸ்ட் டேட்டும் சரி இன்றைக்கி போகலான்னு சொன்னால் நீங்கள் வரும்போது 10 லட்ச ரூபா டிமாண்ட் டிராஃப்டோட வரணுன்ட்டாங்க. 10 லட்ச ரூபா சம் அமௌண்ட். ஐயோ எப்படிங்கன்ட்டு எல்லாரும் பேங்க்கை நோக்கி ஓடும்போது அந்த 10 லட்ச ரூபா டிமாண்ட் டிராஃப்டோட ரெடியாக 5 கம்பெனி மட்டும் இருக்குது. புரியுதா? 5 கம்பெனி மட்டும் போயிடுதா? பார் டிடி கொடுத்தா கரெக்டாக இருக்கு, இந்தப்பா உனக்கு சார், உனக்கு உனக்கு போ. அவங்க அதை வாங்கினாங்களே அந்த 10 லட்சம் டிடி கொடுத்து வாங்கி அவங்க 10 ரூபாய்க்கு அதை வாங்கிட்டு 300 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது ஸ்கேம் இல்லையா? அது இதை நீங்கள் பண்ணீங்க. இதை ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் பயன்படுத்திக்கிச்சு. எப்படி பயன்படுத்திக்கிச்சு? அண்ணா ஹசாரே என்ற தேவதூதர் ஒருவரை கொண்டு வந்து இறக்கி கேஜ்ரிவால், கிரண் பேடி எல்லாம் போங்க, நம்ம விஜய் அண்ணா கூட போய் அப்போ கொடியாட்டினார் ஞாபகம் இருக்கா, போங்க எல்லாரும் போங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் எந்திரிக்க முடியல.